என் அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். கருவேப்பிலை சட்னி பார்த்தீங்கன்னா காலைல நீங்கள் டிஃபனுக்கு ச செஞ்சிட்டிங்கன்னா மதியம் லஞ்சுக்கும் எடுத்துக்கலாங்க. சூப்பராக இருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லா டிஃபன் வகைக்கும் சூப்பராக இருக்கும். சாதத்துக்கும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த கருவேப்பிலை சட்னியை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. கருவேப்பிலை சட்னி அரைக்கிறது அரைக்கிறதுக்கு என்னென்ன பொருள் தேவையானதுன்னு பார்க்கலாங்களா? நான் ஒரு அரை மூடி தேங்காய் கட் பண்ணி வச்சுருக்கிறேங்க. ஒரு பத்து இருபது வெங்காயம், சின்ன வெங்காயம் உளிச்சு வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, கொஞ்சம் கட்டி பெருங்காயம், ஒரு பத்து பல்லு பூண்டு, ஒரு ரெண்டு மிளகாய், ஒரு ரெண்டு கைப்பிடி கருவேப்பிலை. இப்போ இதெல்லாம் தாளிக்கலாங்களா? தாளிக்கிறது பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெய் நான் ஊற்றிக்கிறேங்க. நல்லெண்ணெய் ஊற்றி இதை செஞ்ச இந்த சட்னி செஞ்சால் சூப்பராக இருக்கும். இது ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆகிற மாதிரி நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் சூடாயிருச்சு. இப்போ கட்டி பெருங்காயம் நான் போட்டுக்கிறேங்க. உங்கள் வீட்டை கட்டி பெருங்காயம் இல்லைன்னா தூள் பெருங்காயம் வந்து லாஸ்ட்டாக போட்டுக்கோங்க. நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு போட்டுக்கலாங்க. கொஞ்சம் கடுகும் போட்டுக்கலாங்க. ஏன்னா அந்த கடுகு போட்டிங்கன்னா அந்த கடுகோட மனம் சூப்பராக இருக்கும் இந்த சட்னிக்கு. பூண்டு மிளகாய் போட்டுக்கலாங்க. நல்லா பொரிஞ்சிருச்சு. நம்ம இந்த சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் பூண்டெல்லாம் நல்லா வதங்கிச்சு. இப்போ இந்த கருவேப்பிலை போட்டுக்கலாங்க. கருவேப்பிலை நல்லா வதக்கிக்கலாங்க. நம்ம எவ்வளோ கருவேப்பிலை போட்டாலும் வதங்கினப்ப கொஞ்சமாக போயிடுது. நல்லா வதக்கிக்கலாங்க. இப்போ இது கூடவே நம்ம இந்த அளவு ஒரு ரெண்டு பீஸ் புளி கொஞ்சம் போட்டுக்கலாங்க. போட்டு நல்லா வதக்கிக்கலாங்க. அப்புறம் இந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாங்க. நல்லா வதக்கிக்கலாம். உப்பு போட்டு வதக்கணும்னா நல்லா நாங்களுக்கு வந்து கருவேப்பிலை நல்லா வதங்கி வரும். கருவேப்பிலை பார்த்தீங்கன்னா நல்லா இந்த அளவுக்கு வதங்கிடுச்சுங்க. இப்போ நம்ம கடைசியாக தேங்காய் போட்டு அடுப்பை நிறுத்திக்கலாங்க. தேங்காய் நான் துருவி போடல, அந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி போட்டேன். நீங்கள் துருவி போட்டுக்கிற மாதிரி இருந்தாலும் போட்டுக்கோங்க. நான் அரைக்கிறது தானே அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி போட்டுக்கிட்டேன்.
இப்போ நம்ம கருவேப்பிலை பார்த்தீங்கன்னா நமக்கு முடி விழுகுது, முடி வந்து கொட்டுது, முடி வந்து கட்டாகுது, அந்த பார்த்திங்கன்னா நுனியில் அப்படியே வெடித்து வரும். அந்த மாதிரியான இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்கள் எந்த சட்னி செஞ்சாலும் சரி, நீங்கள் கருவேப்பிலை வந்து சேர்த்தியே போடுங்க. நம்ம சமையலில் கொஞ்சம் கருவேப்பிலை அதிகமாக போட்டோம்னா தான் உடம்புக்கும் நல்லது. நம்ம சில குழந்தைங்க பெரியவங்க கூட என்ன பண்ணுவாங்கன்னா கருவேப்பிலை வந்து எல்லாம் எடுத்து வச்சிருவாங்க வெளியில், நம்ம சாப்பிடவே மாட்டாங்க. இந்த மாதிரி நம்ம சட்னியாக செஞ்சு கொடுக்குறப்போ பார்த்தீங்கன்னா அது ரொம்ப ந நல்லதாகவும் இருக்கும், அவங்க உடம்புக்கும் நல்லது, வேண்டான்னு சொல்ல மாட்டாங்க. இது கொஞ்ச நேரம் நல்லா ஆறட்டுங்க. ஆறுனதுக்கப்புறம் நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ வறுத்த சாமான்கள்லாம் நல்லா ஆறிடுச்சுங்க. இப்போ நம்ம மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடலாங்க. கருவேப்பிலை சட்னி சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்கள் முடிஞ்ச அளவு முத்தல் கருவேப்பிலை முத்த தலையாக போட வேண்டாம், கொஞ்சம் கொழுந்து இலையாக இருந்ததுன்னா போடுங்க. அந்த கருவேப்பிலையுடைய அந்த ஒரு சிலருக்கு வந்து அந்த வாசம், அந்த ஸ்மெல் வந்து ஒரு மாதிரி இருக்கும். அந்த கொழுந்து கருவேப்பிலை போட்டிங்கன்னா கொஞ்சம் அது அந்த ஸ்மெல் வந்து வராது, அந்த வாசம். நீங்கள் முடிஞ்ச அளவு அந்த மாதிரி பண்ணி பாருங்கள். இது சூப்பராக இருக்குங்க. அதாவது குழந்தைங்க முதல்ல பெரியவங்க வரலும் எல்லாருமே பார்த்தீங்கன்னா சில பேர் கருவேப்பிலை தனியாக ஓரமாக எடுத்துட்டு எடுத்து வச்சிடுறாங்க. அந்த மாதிரி உள்ளவங்களுக்கெல்லாம் இது வந்து இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோம்னா அவங்களுக்கு வந்து உடலுக்கும் ரொம்ப நல்லது, ஆரோக்கியமானதும் கூடங்க. நான் சொன்ன டிப்ஸை ஃபாலோ பண்ணி செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.